ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நீங்கள் ரொம்ப நாளாக பட்டுட்டு இருந்த கஷ்டம் இன்னையோட தீரப்போகுது. அதோட உங்களோட எவ்வளவு பெரிய கர்மாவும் உங்களை விட்டு ஓடப்போகுது. என் மேலே நம்பிக்கை வச்சு எப்படியாச்சும் இதை மட்டும் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்ன ஒரு ஆச்சரியமான விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நமக்கு வர பிரச்சனைக்கும் நமக்கு வர கஷ்டத்துக்கும் இதுதான் காரணம். இதை எப்படியாவது சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வர கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நம்மளை ஒன்றுமே செய்யாது. சரி, அதை தீர்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக சம்பவம் நேரடியாக அந்த கதைக்குள்ளேயே போயிடுவோம். ஒரு சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டில் குடிமக்களை மதித்து நல்ல ராஜ்யம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ராஜா, சிறந்த தர்மவான். தர்மம் கொடுக்கறதுல அவரை மிந்த முடியாது, அப்படி ஒரு ராஜா. அந்த நாட்டில் இருக்கிற ஒரு விவசாயி தன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட போதிய வருமானம் இல்லாததால் ராஜா கிட்ட தானமாக கொஞ்சம் பொற்காசுகள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இங்கேருந்து முன்னெல்லாம் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னா சாப்பாடு கட்டி தானே கொண்டு போகணும். அதனால் என்ன பண்ணுறாரு, வீட்டிலேயே தயார் பண்ணி சாப்பாடு கட்டி எடுத்துக்கிட்டு ராஜாவை பார்க்கறதுக்கு அரண்மனை நோக்கி போகிறார். போயிட்டு இருக்கும்போது ரொம்ப தூரம் நடந்து போயிட்டார். களைப்பின் காரணமாக சரி பசிக்க ஆரம்பிச்சிச்சு. சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா ஒரு ஆத்தங்கரை ஓரமாக இருக்கிற ஒரு மர நிழலில் உட்காந்து சாப்பிட முடிவு பண்ணுறார். இவர் சாப்பாடு பொட்டலத்தை பிரித்து சாப்பிட தயாராகும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிஞ்சி போன உயிருக்கு ஊசலாடுற அளவுக்கு நிலமையில இருக்கிற ஒரு நாய் வந்து இவர் பக்கத்தில் நிற்கிது. அதை பார்த்ததுமே இவருக்கு வந்து பரிதாபமாயிடுது. சரி அப்படின்னு சொல்லி தன்னோட சாப்பாடு பொட்டலத்துலேருந்து கொஞ்சமாக சாப்பாடு எடுத்து அந்த நாய்க்கு வைக்கிறார். இவர் வைக்கிறதுக்குள்ளேயே அந்த நாய் சாப்பிட்ருது. இவ்வளோ பசியில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட சாப்பாட்டில் பாதி சாப்பாடை கொடுக்குறாரு. கொடுத்தா அவர் வச்சுட்டு வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்குள்ளே அந்த சாப்பாட்டை சாப்பிட்ருது. ரொம்ப கடுமையான பசியில் இருக்குங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறார். உடனே என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம ஒரு வேளை சாப்பிட்லனாலும் பரவாயில்ல, இந்த நாய் இவ்வளோ பசியில் இருக்குது, அதுவாது திருப்தியாக சாப்பிட்டு போட்டுன்னு முழு சாப்பாட்டையுமே அந்த நாய்க்கு கொடுத்துறாரு. அந்த நாய் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி தெரியுது. இப்போ தான் அவருக்கு சந்தோஷம். அவர் பசியில் இருந்தால் கூட அந்த நாய் வந்து பரவாயில்ல, இத்தனை நாளாக சாப்பிடாம இருந்திருக்கு போல, வயிறார இன்னைக்கு சாப்பிட்ருக்குன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு சரி இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடலனா ஒன்றும் ஆகிடாதுன்னு சொல்லி ராஜாவை பார்க்க அரண்மனை வாசல் போகிறார். போயிட்டு அங்கே இருக்கிற காவலாளிகிட்ட சொல்கிறார், இது மாதிரி நான் வந்து இந்த நாட்டை சேர்ந்த விவசாயி, ராஜா கிட்ட தர்மம் வாங்குறதுக்காக வந்திருக்கேன், நீங்கள் ராஜாட்ட சொல்லுங்கன்னதும் போய் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு உள்ளே கூப்பிட்றாரு ராஜா. உள்ளே போனதும் ராஜா கிட்ட ஒரு விசேஷமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, யாராவது தர்மம் கேட்டு வராங்க அப்படின்னா அவங்க ஏதாவது தர்மம் இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்கன்னா அந்த தர்மத்தின் பலனாக அவங்களுக்கு வந்து தானம் கொடுப்பார். அதுக்குன்னு விசேஷமாக ஒரு திராசு இருக்குது. அந்த திராசில் வந்து இவங்க என்ன தானம் கொடுத்துருக்காங்களோ அதை ஒரு பக்கத்தில் வச்சார் அப்படின்னா இன்னொரு பக்கம் இவர் பொற்காசுகள் அடுக்க அடுக்க அந்த தானத்துக்கு ஈக்குவலான பொற்காசுகள் வந்ததும் அதை அவங்களுக்கு தர்மமாக கொடுத்துருவார். அப்படி ராஜா கேட்குறாரு, நீங்கள் ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் தர்மம் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு. ராஜா, நானே ஒரு விவசாயி, வர வருமானத்தில் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் எந்த தான தர்மமும் பண்ணல. தான தர்மம் பண்ணுற நிலமையில இருந்தேன்னா நான் எதுக்கு உங்ககிட்ட வந்து பொண்ணு கல்யாணத்துக்கு காசு கேட்க போகிறேன், அப்படி எதுவும் நான் பண்ணல அப்படின்னது ராஜா சொல்கிறார். நான் வந்து தான தர்மம் பண்ணுறேங்கிறது உண்மைதான், இப்போ கூட நான் உங்களுக்கு இது இலவசமாக கொடுக்க தான் போகிறேன். ஆனால் கூட நீங்கள் தான தர்மம் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு அதிகமான வெகுமதிகள் உங்களுக்கு நிறையா கிடைக்கும், இல்லைனா சொற்பமான காசுகள் தான் கிடைக்கும், அது உங்களுக்கு போதுமானு தெரியலையே அப்படின்னு சொல்கிறார். இவர் விவசாயி யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாரு. தனக்கு வந்து எந்த தான தர்மமும் பண்ணதா ஞாபகமே இல்லை. அப்போ கடைசியாக அவர் பண்ணார் இல்லையா அந்த பசியில் இருந்த நாய்க்கு ஒரு உணவு. அப்போ சொல்கிறார், எனக்கு தெரிஞ்சு நான் எந்த தான தர்மமும் பண்ணல, ஆனால் இன்றைக்கி உங்களை பார்க்க வர்றப்ப நான் சாப்பிட்லான்னு உக்காந்தேன், ஒரு நாய் வந்து பசியில் இருந்தது, அதுக்கு மட்டும் உணவு கொடுத்துருக்குறேன் அப்படின்னு. அப்படியா சரின்ட்டு போயிட்டு ராஜா அந்த திராசுக்கிட்ட சொல்கிறார், இவர் பசியில் இருந்த நாய்க்கு வந்து உணவு கொடுத்துருக்கிறாரு, அந்த தர்மத்தை ஒரு பக்கம் திராசில் வைங்க, மற்ற பக்கம் நான் வந்து காசுகளை அடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொற்காசுகளை அடுக்கிறார். அடுக்கிக்கிட்டே இருக்கார், அடுக்கிட்டே இருக்கார், அந்த திராசு கீழே போக மாட்டுது. ஒரு சமயம் ஒரு வியப்பாக பார்க்குறாரு, சரி கஜானால இருக்கிற எல்லா காசையும் கொண்டு வந்து அடுக்குங்கன்றார். எல்லா காசையும் அடுக்குனா கூட அந்த திராசு கீழே போகவே இல்லை. என்னோட ராஜ்யத்தையே தரேன் அப்படின்னு சொல்றாரு கடைசியாக ராஜா. ஏன்னா எவ்வளவோ பொருட்களை கொடுத்து பார்த்துட்டாரு, ஒன்றும் வேலைக்கு ஆகல. அப்பயும் இந்த ராசு கீழே போகல. அந்த சமயம் ஒரு திடீர்னு வந்து ஒரு சத்தம் கேட்குது. என்னென்னு எல்லாரும் திரும்பி பார்த்தா தர்ம தேவதை நேரில் வந்துடுறாங்க. வந்த தர்ம தேவதை சொல்கிறாங்க, அரசே இவர் பண்ணது ஒரு சாதாரண உதவி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் இந்த சாதாரண உதவிக்கு இந்த ராஜ்யத்தை கொடுத்து கூட ஈடாகலேன்னு உங்கள் மனசில் குழப்பம் இருக்குது. இவர் செஞ்சது சாதாரண உதவி தான், ஆனால் தக்க சமயம் ஒருத்தனுக்கு உதவி தேவைப்படுறப்ப தக்க சமயம் உதவி பண்ணுறது, அதாவது தர்மம் தேவைப்படுறப்ப சரியான நேரத்தில் பசியில் இருந்த ஒரு நாய்க்கு அது பசியால் வாடும்போது இவர் கொடுத்த உணவு இந்த உலகத்தையே ஈடாக கொடுத்தாலும் அதுக்கு வந்து பொருந்தாது. ஏன் திருவள்ளுவரே சொல்கிறார் இல்லையா, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் ஞால பெரிது. நம்ம தேவைப்படுறப்ப செய்கிற அந்த உதவிக்கு இந்த உலகத்தையே ஈடாக கொடுத்தாலும் ஈடாகாது அப்படின்னு சொல்கிறார். அதை தான் தர்ம தேவதையும் சொல்கிறாங்க. அப்படி சொன்ன உடனே ராஜா வந்து அப்படியே வியந்து போகிறார். நீங்கள் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மனிதர், தேவைப்படுறப்ப கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்ம தேவதை சொல்கிறாங்க. இவருக்கு என்ன தேவைப்படுதோ அவர் எவ்வளோ கேட்குறாரோ அதை கொடுத்து அனுப்புங்க, அதை தவிர உங்களால் வேறு எதுவுமே அவர் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி. உடனே ராஜா சொல்றார், கஜானாவில் இருக்க பாதி பொண்ணை வந்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அப்போ தர்ம தேவதை ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இது வரைக்கும் இவர் செஞ்ச கர்மத்தின் பலனாக தான் இவர் வந்து வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தார். எப்போ வந்து ஒரு பசியில் இருக்க ஜீவனோட பசியை போக்குனாரோ அப்போவே இவரோட மொத்த கர்மாவும் அழிஞ்சு போச்சு. அதனால் இந்த பிறவியே இவருக்கு முக்தி கிடைக்க போகுது. அதனால் அவர் வந்து வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்கிறதுக்கு அவருக்கு தேவையானதை கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ராஜாவும் பாதி இதை கொடுத்துட்டார். இப்போ வாங்கின விவசாயிக்கு அந்த விஷயத்தை கேட்டதுலேருந்து ஒரு மாதிரி ஆயிடுது. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நேராக போய் தன்னோட பொண்ணோட கல்யாணத்தை ரொம்ப எளிமையாக பண்ணுறாரு. பொண்ணுக்கிட்டேயும் மாப்பிள்ளைகிட்டையும் நடந்த விஷயங்கள்லாம் சொல்லி தான தர்மம் பண்ணுங்க, வாழ்க்கையில் அவ்வளோ நல்லதுன்னு சொல்லி ராஜா கிட்ட வாங்கின பொண்ணும் பொருளையும் வச்சு ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் வாழாமல் அந்த ஊருக்கு தேவையான அத்தனை தானத்தையும் பண்ணுறார். குளம் வெட்டுறாரு, கிணறு வெட்டுறாரு, மரங்கள் நடுறாரு, மக்களுக்கு விவசாயத்துக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் பண்ணுறாரு, தண்ணீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்படி எத்தனையோ தான தர்மம் பண்ணி கடைசியில் முக்தி அடைகிறார். அவர் வாழ்க்கையில் பண்ணது ஒன்றே ஒன்று தான், பசியில் இருந்த ஒரு நாய்க்கு சாப்பாடு போகிறார். கடைசியாக நம்ம அடைய முடியாத விஷயமான சொர்க்கத்தையே அவருக்கு வந்து அந்த விஷயம் கொடுக்குது. இப்போ ஒரு கதை கேட்டிங்கல்ல, இந்த கதையில் வர அந்த விவசாயி தான் நாம, அந்த ராஜா தான் இறைவன். அவர்கிட்ட வச்சிருக்கிற அந்த பாவ புண்ணியங்கிற ராசு தான் அது. நாம் பண்ணுற இந்த புண்ணியத்துக்கேற்ற இந்த பிறவியிலே நம்மளோட பாவங்கள் அழித்து இந்த பிறவிலே நமக்கு அத்தனை விஷயத்தையும் கொடுத்து கடைசியில் மோட்சத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம்தான் நம்ம பண்ணுற சின்னதாக பண்ணுற தானமும் தர்மமும். நம்ம வாழ்க்கையில் இருக்க பல பிரச்சனைக்கு நம்ம அன்னதானம் எளிமையான விஷயம் என்னென்னா, ஏதோ ஒரு உயிருக்கு வந்து நம்ம உணவு கொடுக்கறது. அது பசியில் இருக்கும்போது தான் கொடுக்கணும் இல்லை, எப்போ வேணால் கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்சல அப்படின்னா பெரியவா சொல்லுவாங்க, நமக்கு வந்து பண கஷ்டம் வர்றது, வீண் செலவு வருது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லியிருப்பாங்க. என்ன பரிகாரம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இனிப்பு பிஸ்கட் இருக்கு இல்லையா, இதை வந்து பறவைகளுக்கு உணவாக கொடுத்தோம் அப்படின்னா பண கஷ்டமோ இல்லை வரவுக்கு மீறின செலவோ நமக்கு வராது, அது வந்து நம்மளுக்கு கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 12ஆம் இடத்துல ஜோதிட கட்டத்தில் சில கிரகங்கள் இருக்கிறதால தான் நமக்கு வீண் விரயம் வரும். திடீர்னு மருத்துவ செலவு வரும், திடீர்னு பிரச்சனை வரும், திடீர்னு ஏதோ ஒரு செலவை இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா பறவைகளுக்கு இனிப்பு பிஸ்கட் கொடுக்கறது, இல்லை ஏதோ ஒரு உயிருக்கு உணவு போடுறது. குளத்துல இருக்க மீனுக்கு வந்து பொறி போடலாம், கம்மியான செலவு தான் ஆகும். ஏதோ ஒரு எறும்பு புத்துக்கு அரிசி போடலாம், அதுவும் கம்மியான செலவு தான் ஆகும். உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து உங்களோட பாவத்தின் பலனை குறைச்சி புண்ணியத்தின் பலனை கூட்டும். சரி, இதை விட எளிமையான இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம கஷ்டத்தை முடிவுக்கு ஒரே நாளில் கொண்டு வரதுக்கு. அந்த கதையையும் பார்ப்போம். காசியில் வந்து ஒரு தனவான், அவர் வந்து மிகப்பெரிய செல்வந்தர். ஆனால் அதை விட அவர் சிறந்த கொடை வள்ளல். அவர் யார் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடியவர். அந்த காசி நகரமே செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கு காரணம் அவர் தான். அந்த அளவுக்கு மனுஷன் வந்து அப்படி வந்து தான தர்மம் பண்ணுவார். அவரால் இருண்ட வாழ்க்கையிலேருந்து வாழ்க்கையோட உச்சத்துக்கு போனவங்க எத்தனையோ பேர். அப்படி தான தர்மங்கள் பண்ணி கூட ஒரு நாள் யாருக்குமே வரக்கூடாத ஒரு நிலைமை அவருக்கு வருது. என்ன அப்படின்னா, அவருக்கு தொழுநோய் வந்துடுது. தொழுநோய் வந்தோடனே மனசு உடஞ்சி போகிறார். எத்தனையோ தான தர்மங்கள் பண்ணியிருக்கேன், எத்தனையோ கோவில் கட்டியிருக்கிறேன், எத்தனையோ விஷயங்கள் பண்ணியிருக்கேன், எத்தனையோ மக்களுக்கு தேவையான அத்தனை உதவியும் பண்ணியிருக்கிறேன், எனக்கு தொழுநோய் வந்துருச்சுன்னு வருத்தப்படுறார். ஆனால் அவர் மனசில் ஒரு எண்ணம், எப்போவுமே யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாதுன்னு. அப்போ அவர் நேசிக்கக்கூடிய மிகப்பெரிய கூட்டம் அந்த ஊர்லேயே இருக்குது. எத்தனையோ பேர் முன் வராங்க, நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வச்சு உங்களை ராஜா மாதிரி பார்த்துக்கிறோம், நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க, உங்களுக்கு தொழுநோய் வந்தால் என்ன, அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம்னு சொன்னால் கூட அவர் அதை ஏற்றுக்காம எனக்கு வந்து நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் ரெக்வஸ்ட்டாகவே கேட்குறாரு. சரி சொல்லுங்கள் அப்படின்னதும், என்னை கையை காலை கட்டி அந்த காசியில் ஓடக்கூடிய கங்கையில் போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறார். யாருமே ஏற்றுக்கல. ஏன் அப்படின்னா, எப்பேற்பட்ட மனுஷன் நீங்கள், உங்களை போய் இப்படி நாங்கள் செய்வோமான்னு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது என்னோட கடைசி ஆசை, கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். சரின்னு வேறு வழி இல்லாமல் அவர் வீட்டில் இருந்து மொத்த பேரும் அழுதுகிட்டே அவரை கூப்பிட்டுட்டு கங்கை வரைக்கும் வராங்க. அப்போ கங்கையில் ஸ்நானம் பண்ணுறதுக்காக கபீர்தாசரோட சீடர் வந்து குளிச்சுட்டு மேலே வர்றாரு. மேலே வரும்போது ஒரு கூட்டம் ஒருத்தரை தூக்கிட்டு வருது. அதே சமயம் அழுதுகிட்டே வராங்க. ஏன் அழுதுகிட்டே வராங்கன்னு நிறுத்தி, என்னாச்சு, ஏன் அழுதுட்டு வரீங்கன்னதும் நடந்ததை சொல்கிறாங்க. எல்லாத்தையும் சொல்லி இவர் வந்து கையை காலை கட்டி தன்னோட ஒரு கல்லையும் சேர்த்து கட்டி இந்த கங்கையில் வீச சொல்கிறாரு அப்படின்னதும், சரி இந்த அளவுக்கு ஆகி போச்சு, நீங்கள் வந்து என்னைக்காவது இவருக்கு சரியாகணும்னு சொல்லி ராமநாமம் சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். நாங்கள் ராமர் கோவிலுக்கே போயிருக்கோம், இவருக்கு சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணியிருக்கிறோம், ஆனால் சரியாகலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் ராமர் கோயிலுக்கு போயிருக்கீங்க சரி, ஆனால் ராமநாமம் சொல்லி சரியாகணும்னு கேட்டிங்களா அப்படின்னதும், ராமர் கோயிலுக்கு போயே சரியாகல, ராமநாமம் சொன்னால் சரியாயிடுமா, நீங்கள் சொல்லியிருக்கீங்களா அவர் மறுபடியும் கேட்குறாரு. இல்லை, அப்போ வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து 3 முறை ராமநாமம் சொல்லுவோம். இதெல்லாம் வந்து ஆவுற கதையாங்க, அவ்வளோ விஷயம் பண்ணி பார்த்துட்டோம், எதுவுமே சரியாகலை, இப்போ மட்டும் சரியாயிடுமா, என் மேலே நம்பிக்கை வச்சு வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு 3 முறை ராமநாமம் ராம ராம ராமன் சொல்லுவோன்றாங்க. சரின்னு கூட்டமும் ஒத்துக்கிறாங்க. அவரை இறக்கி வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து முழு மனசா ராம ராம ராமன் சொல்கிறாங்க. எல்லாரும் கண்ணை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா கை காலை கட்டியிருந்த இடத்துல அவரை காணும். திரும்பி பார்த்தா எல்லா தொழுநோயும் போய் நம்மளை மாதிரி ரொம்ப சாதாரணமாக பக்கத்தில் நிற்கிறார். கூட்டமே மிரண்டு போகிறாங்க. எப்படின்னா ராமநாமத்தோட மகிமைங்க அது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு கபீர்தாசர்கிட்ட வர்றார். வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னதும் கபீர்தாசர் சந்தோஷப்படுவார் அப்படின்னு பார்த்தா அவர் வந்து வருத்தப்படுறார். என்னப்பா நீ, உனக்கு எத்தனை உயர்வான மந்திரம் ராமநாமத்தோட மகிமையை போதிச்சிருக்கேன், நீ இப்படி அந்த மந்திரத்தை வந்து இழிவுபடுத்திட்டி அப்படின்னு சொல்றார். என்ன சாமி பண்ண, ஒரு 3 முறை ராமநாமம் சொல்லி ஒரு தொழுநோயாளியை குணப்படுத்தியிருக்கிறேன், இது உயர்வான விஷயந்தான், என்னப்பா நீ உனக்கு இத்தனை போதனைகளை கொடுத்தும் நீ வேஸ்ட் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி அவர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ஒரே ஒரு முறை இத்தனை பேரும் மனமுருகி ராமா அப்படின்னு கூப்பிட்டுருந்தாரே அவளுக்கு வந்து தொழுநோய் சரியாயிருக்கும். 3 முறை சொல்லி அந்த நாமத்தை இழிவுபடுத்திட்டேன்றார். அந்த அளவுக்கு உயர்வானது. ராமா அப்படின்னா ஆனந்தத்தை தருபவன் ஒரு அர்த்தம் இருக்குது. ராமா அப்படின்னா ஆனந்தமாக இருக்கவன் அர்த்தம். அவனும் சரி, அவன் வந்து யாரை வந்து ராமா அப்படின்னு கூப்பிட்றாங்களோ அவனுக்கும் சரி ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் தான் ராமர். எப்பவுமே நம்ம ஒரு கதையை கேட்குறோம் அப்படின்னா நம்ம மனசு ஒன்றி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவா பதிவில் படித்தேன். அதனால தான் இந்த தொடர்ந்து இந்த 2-3 வீடியோவில் இதை சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் அந்த சமயத்தில் ஒரு நாமத்தை சொல்லுங்கள். எந்த நாமம் வேணால் இருக்கலாம். இப்போ நம்ம ராமநாமத்தை சொல்றதால ராம ராம ராமன் கூட சொல்லுங்கள். நேரம் இருந்தது அப்படின்னா ராம ராம ராமன் கமெண்டில் எழுதுங்க. இலங்கை போயிடுறாரு அனுமன் வந்து இலங்கை போயிடுறாரு சீதையை தேடி போயிட்டாரு. ஆனால் வந்து சீதை எங்கே தேடியுமே கிடைக்கல. இவர் சீதையை தேடுற மும்முரத்தில் ஒரு விஷயத்தை மறந்துறார். எங்கெல்லாம் தேடி களைச்சி போய் ஒரு மரம், சிம்சுபா மரம், அதில் தான் வந்து உட்காந்துருப்பார். ஆஞ்சநேயர் உட்காந்துருக்கும் போது பார்க்குறாரு. என்ன பார்க்குறாருன்னா, எங்கேயும் தேடி கிடைக்கலையே, இப்போ ராமர்கிட்ட போய் என்ன சொல்கிறது, ராமர் வந்து மனம் முடிஞ்சு தற்கொலை பண்ணிப்பாருன்னு சொல்லி அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் அவருக்கு ஞாபகம் வருது. என்னென்னா, இவ்வளோ நேரம் தேடினப்ப நம்ம ராமநாமத்தை சொல்ல மறந்துட்டோமே அப்படின்ட்டு உடனே கண்ணை மூடி அந்த மரத்திலே உட்காராரு. உட்காந்து மனமுருகி, ராமா உங்கள் நாமத்தின் பேரால் நான் வந்து இப்போ தேட போகிறேன், எனக்கு வந்து சீதையை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி ராம ராம ராமன்னு சொல்லிட்டு கண்ணை திறக்கிறார். ரொம்ப அழகாக ஒரு காத்தடிக்கும். காத்தடிக்கும் போது மரக்கிளை இங்கேயும் இங்கேயும் அசையும். அப்போ பார்த்தா கீழே வந்து அரக்கிகள் கூட்டத்தில் ஒரு தேவதை மாதிரி ஒரு பெண் தெரிவாங்க. அவங்க தான் சீதை. உடனே இறங்கி போவார். அவங்க எல்லாரையும் மூர்ச்சையாக்கிட்டு இறங்கி போய் தன்னோட கணையாழியை காட்டி சீதையை வந்து அடையாளம் கண்டுப்பார். அதோட ஒன்றும் இல்லாமல் சீதைக்கிட்டேயே பிரார்த்தனை பண்ணதா ஒரு ஸ்லோகம் வரும். அதுவும் வந்து ராமநாமம் சொன்னதுக்கு அப்புறம் வரும். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, எப்படிப்பட்ட பாவத்தையும் வேற இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் ராமநாமத்துக்கு இருக்குது. நான் பல தடவை வந்து பண்ணியிருக்கிறேன். என் பையனுக்கு கூட இடையில வந்து ஒரு உடம்பு சரியில்லாத ஒரு சூழ்நிலை, அதை சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த பிரச்சனை வந்து நார்மலாக சர்ஜரி வரைக்கும் போக வேண்டியது. நான் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ராமநாமம் சொன்னால் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாரு டாக்டர். அது ஏற்கனவே சொல்லிட்டேன், அதை அதனால் மறுபடியும் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அது மாதிரி ராமா அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு உங்களுக்கு இந்த கஷ்டம் முடிவுக்கு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக முடிவுக்கு வரும். எத்தனையோ பேருக்கு ஒரே நாளில் முடிவுக்குலாம் வந்திருக்கு. எனக்கெல்லாம் எத்தனையோ பிரச்சனை ஒரு சொல்லி முடிச்ச உடனே எல்லாம் முடிவுக்கு வந்திருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குமோ பாருங்கள். நான் நேற்றே ஒரு வீடியோவில் சொன்னேன், காலையில் எழுந்ததும் ராமநாமம் சொல்லுங்கள், அந்தளவுக்கு நல்லது. இது நேற்றே சொல்லிட்டேன், அது திருப்பி அதையே சொல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். எப்போ உங்களுக்கு கஷ்டம் வந்து அதிகமாக இருக்கோ அப்போ மனசை ஒருநிலைப்படுத்தினா என்ன, இந்த மந்திரம் உங்களோட பிரச்சனையை தீர்த்துரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட அப்படி ராம ராம ராமன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக 100க்கு 1000% அந்த ராமநாமம் உங்களோட பிரச்சனையை தீர்க்கும். இது மட்டும் இல்லை, நான் மேலே சொன்ன ரெண்டு கதையில் மொதல் கதை என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் தான தர்மம் பண்ணால் உங்களோட பாவமும் மன்னிக்க முடியாத அந்த கர்மாவும் கழியும். அதை விட எளிமையான வழி ராமநாமம் சொன்னாலும் அதே நடக்கும். நீங்கள் வந்து எப்படிப்பட்ட பெரும் குற்றத்தை செஞ்சிருந்தாலும் எப்படிப்பட்ட கர்மாவை சுமந்துக்கிட்டு இருந்தாலும் அதை ஒரு பக்கம் அழிச்சிட்டு இன்னொரு பக்கம் புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது ராமநாமம். தர்மமும் அப்படிதான், ஒரு பக்கம் உங்கள் கர்மாவை அழிச்சிட்டு இன்னொரு பக்கம் புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. இது ரெண்டும் செய்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நாளும் கஷ்டம் வந்து அவங்களை சூழாது அப்படின்னு நான் சொல்லலை, காஞ்சி மகா பெரியவாவே சொல்கிறாங்க. பெரியவா சொல்லுவாங்க, ராமநாமம் சொல்கிற இடத்துக்கு ஆஞ்சநேயர் வந்துடுறார். ஆஞ்சநேயர் வந்தால் ஒரு சிவனோட அம்சம், பார்வதி வந்துடுவாங்க. பார்வதி வந்தால் பசங்க ரெண்டு பேரும் விநாயகரும் முருகனும் வந்துடுவாங்க. அவங்க வந்துட்டா லக்ஷ்மி வந்துடுறாங்க, லக்ஷ்மி வந்துட்டா பெருமாள் வந்துடுறாங்க. இத்தனை பேரும் வந்த ஒரு வீட்டுக்கு கஷ்டம் வருமா அப்படின்னா அத்தனை பேரும் இருக்கிற இடத்துல எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. செல்வ செழிப்பும் நிம்மதியும் சந்தோஷமும் உள்ள வீடாக அந்த வீடு மாறிடும்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஒரு 2 நிமிஷம், மத்தியானம் ஒரு 2 நிமிஷம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 2 நிமிஷம் ராமா ராமான்னு சொல்லுங்கள். அதோட இன்னொரு விஷயம், அன்னன்னைக்கு நீங்கள் செய்கிற தப்புக்கு இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நான் எந்த தவறு செஞ்சிருந்தாலும் மன்னிச்சிரு இறைவா அப்படின்னு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் செஞ்ச பாவம் உங்கள் கணக்கில் வராது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப எளிமையான விஷயம் தான். இந்த எளிமையான விஷயத்தை செய்கிறதால வாழ்க்கை மாறுமானா 100க்கு 1 கோடி முறை சொல்கிறேன், நிச்சயமாக மாறும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.